என்ன ஒரு அபிநயா!
இந்த பணியிலையும் கொடுத்து கழட்டுறீங்களே மாமா. ஆம்பளையா கூட பிறக்கலாம், பெண்ணாவும் பிறக்கலாம். ஆனால் பெண்ணா பிறந்து மட்டும் ஒரு ஆம்பளையை மட்டும் செத்தாலும் கல்யாணம் பண்ணக்கூடாது. பெண்ணா பிறந்தாவே பதிமூணு பதினாலு வயசுல வயசுக்கு வந்துடும். அதுலேயும் இன்னைக்கு உள்ள பொம்பளை பிள்ளைய பூரா பிராய்லர் கோழியை தின்னுபிட்டு பத்து வயசுலேயே வயசுக்கு வந்துடுது. பதினெட்டு இருபது வயசு ஆனவுடனே நல்லவங்க மாதிரியே பொண்ணு வாக்க வர்றாங்க. நான் தண்ணி அடிக்க மாட்டேன், பீடி சிகரெட்டு குடிக்க மாட்டேன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. செந்துறையில் வந்து என்னைய கேட்டு பாருங்க, என்னைய தவிர எவனும் யோக்கியம் இல்லை அப்படின்னு பொய்யா புழுகி தள்ளுறாங்க. புழுகி தள்ளிவிட்டு அம்மாவையும் அப்பாவையும் ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகிறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகிற மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையாக இருந்தால் நல்ல வாழ்க்கை அமையுது. சிலவங்க குடிகாரங்க அமைஞ்சாங்கன்னா தண்ணியை போட்டு குத்துறாங்க, வருவோம் குத்து குத்தி கொண்டு போகிறாங்க. குத்துறதுல தான் குத்துவாங்க. அதுக்குன்னு மூணு சென்ட் இடமா வாங்கி வச்சு குத்துவாங்க. தண்ணி அடிக்கணும்னா கூட கல்யாணம் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. கஞ்சா
அவனாச்சும் தண்ணிய போட்டான்னு தெரிஞ்சு போயிடும்.
கஞ்சா குடிக்கணும்னு கூட கல்யாணம் பண்ணலாம், அதுலேயும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயமாம்மா, யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணலாம், ஒருத்தனை மட்டும் செத்தாலும் கல்யாணம் பண்ணக்கூடாது.
என்ன? யாரு யாரு?
இந்த கணேஷ் பையில போடுறாங்க பாரு, அவங்கள மட்டும் செத்தாலும் கல்யாணம் பண்ணக்கூடாது.
ஏ
ஏ அப்போ கஞ்சா பொட்டணம் கூட தமிழ்நாட்டில் வாங்கிடலாம் போல, கணேஷ் பையில வாங்க முடியல, ரைடு ஓவரா இருக்கு.
Raid over.
பெட்டி கடையில் வச்சுக்கிட்டு பிதுக்கி பிதுக்கி கொடுக்குறாங்க. போ போ யார்ட்டையும் சொல்லாத போ போ அப்படின்றாங்க. கணேஷ் பையில போடுற ஆளுகளை பார்த்தா கொஞ்சம் சோக்கா இருக்கான். போயிலே ஓட்டையை பிச்சம்மா லொவக்குன்னு கொட்டி லொவக்குன்னு போட்டு தொலைஞ்சம்மா அப்படின்னு இல்லை. சிலவங்க இருப்பாங்க கஞ்ச பயலுக, ஓட்டையை சிறுசா பிச்சுக்குவாங்க, பிச்சுக்கிட்டு இப்படியே கொட்டுவாங்க. அந்த கருவை கொலை எப்படி உதிர்ந்து விழுகும் அது மாதிரி இப்படி பூரா பரவலாக விழுந்துடும். அதை என்ன பண்ணாங்க, இப்படியே ஒன்று கூட்டுவாங்க. ஒன்று கூட்டி இந்த உள்ளங்கையில் நடுவில் வச்சு இப்படி வச்சு கிருட்டு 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 கிருட்டுன்னு நசுக்கி அதை கரவு சரவான ஒரு உருண்டையாக லெவல் படுத்தி எடுத்துக்கிடுவாங்க. எடுத்து என்ன பண்ணுவேன், ஒன்றும் மே உதட்ட பொழந்துக்கிட்டு உள்ளே தள்ளுவேன், இல்லைன்னா கீ உதட்ட பொழந்துக்கிட்டு உள்ளே தள்ளுறாங்க. உள்ளே தள்ளிவிட்டு வாயும் கொப்பளிக்கிறாங்க இல்லை, ஒரு மயிரும் கொப்பளிக்கிறாங்க இல்லை. ராத்திரி பொண்டாட்டி பக்கத்தில் எடுத்து வாயில முத்தம் கொடுக்க வர்றாங்க. பொண்ண நாத்தமா நாறுறா சொன்னாங்க.
நொச்சு நொச்சு நொச்சு.
எப்படி தேர்ந்த பொம்பளைய பூரா அந்த ஆம்பளையில கட்டிக்கிட்டு சகிச்சு வாழ்றீங்களோ. நான் பொம்பளைன்னு நீங்க பூரா வாயை பொழந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சுத்த ஆம்பளை. இந்த நாடகத்துக்காண்டி பொம்பளை வேஷம் போடப்பட்டவோட அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். சரி அது இருக்கட்டும், ஒரு முக்கியமான விஷயம் மாமா.
சொல்லுங்க.
நாங்கள் பூரா காவலுக்கு போகிறோம், நேரமாகி போச்சு, பூரா பனியில் உட்காந்துருக்காங்க பாவம். ஆமாம், இவங்க பாவம் பூரா நம்மளை பிடிக்க போதியா, இப்படியா பனியில் ஓட்டு சித்திரப்படுத்துறது. ஆமாம், காவலுக்கு காட்டுக்கு போகிறான், இடத்துக்கு தலைவி அம்மா வந்திருக்காங்களாம். அதுக்கடுத்து தோழி ஒருத்தி வந்திருக்கா. தோழியை கூப்பிட்டு நம்பிராசி அப்பா சொன்ன தகவலை அவள்கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் தலைவி அம்மா வள்ளி அம்மாவை காவலுக்கு கூட்டிகிட்டு போவான். முதல்ல தோழியை கூப்பிடுவான். அடியாய் கோயிலா.
கூப்பிடுங்க.
கோயிலா
அடடா, என்ன ஒரு பேரழகு! இப்படி ஒரு அழகை நான் பார்த்ததே இல்லை.
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்டி.
நல்லா இருக்கியா?
நீங்கிட்டு மணப்பாறையில் நல்லா இருக்கிறேன்னு கேள்விப்பட்டேன்.
எதுல
இல்லை நல்லா இருக்கிறேன்னு கேள்விப்பட்டேன்.
நல்லா இருக்கேன்?
ஏ கோயிலா, சரி நம்ம காட்டுக்கு காவலுக்கு போகிறோமாம்ல?
ஆ சொல்லுங்க. ஆமா
சரி காட்டுக்கு காவலுக்கு போகிறோமே, உனக்கு பயமா இல்லையா?
போறமே. என் கூட தான் நீ இருக்கியே.
அடியே, யாராக இருந்தாலும் முத முத போகும்போது பயமாத்தே இருக்கு.
ம்
ஒரு தடவை மட்டும் போயிட்டு வச்சுக்க, அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க முடியாது.
போயிட்டா?
இந்த காலு கையில் புண்ணு இருந்துச்சுன்னா சலம் நீர் கோர்த்துக்கிட்டு எப்படி சுப்பு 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 சுப்புன்னு தெரிக்க, அது மாதிரி தெறிக்க ஆரம்பிச்சிடும்.
அம்மா சத்தியமா
அதுக்கப்புறம் வா வாங்காத செருப்படி போகாத செருப்படி வாங்க வேண்டியதாக இருக்கு.
என்னமோ.
சரி உனக்கு தெரிக்குதா?
என்னது அதெல்லாம் இல்லையே.
இல்லை சுப்பு சுப்பு?
முத தடவை போனா தானே அடுத்த தடவை ஏங்கும்.
சரி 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 அப்படியே வச்சுக்க. பூசணை பொத்து நூலாம்பட பொக்கெட்டும்.
அது பேசாம இருந்துட்டு போட்டு தப்பே இல்லை.
ம் சரி சரி காவலுக்கு போகிறோமாம்ல, அம்மாவை கூட்டிக்கிட்டு காவலுக்கு போமா?
ஆமா, எங்க அம்மா வீட்டில் தூங்குமே.
உங்கள் அம்மாவை யார் கூப்பிட்டா?
நீ தான் அம்மாவை கூப்பிட சொன்ன.
வள்ளியம்மாடி இடத்துக்கு தலைவி அம்மாவை கூட்டிக்கிட்டு காவலுக்கு போவான்.
மல்லி அம்மாவை கூப்பிடுவோமா?
ஆ ஆ அம்மாவை கூப்பிடுவோமா?
அம்மா இடத்துக்கு தலைவி இல்லாம ஒரு பக்கம் போக முடியுமா? கூப்பிடுவோமா?
அம்மா அம்மா ஓடியாங்கம்மா, ஏம்மா ஓடியாங்கம்மா, அம்மா அம்மா வாங்கம்மாய். அந்த ஏழாவது பலகை புண்டுக்கிட்டு நிற்கிது, வாங்கம்மாய், பார்த்து வாங்கம்மாய், படியில் பார்த்து இறங்கம்மாய். பரண் அமைச்சிருக்க படியில். அம்மா வாங்க. ஆ வீட்டுக்கு வீட்டுக்கு.
போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும் ஓடும் பொன்னியாரும் பாடும் காடு நூறும் காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம்.
ஏஹே போவோமா
அரண்மனை அன்னைக்கிளி தருகில நடப்பது நடக்குமா அடிக்குமா? பணியிலும் வெட்ட வெளி வெயிலிலும் உள்ள சுகம் அரண்மனை கொடுக்குமா? குழு குழு அருகில கொஞ்சம் கொஞ்சம் தவழ்ந்தது குடிசைய
குளிசைய விரும்புமா?
சிலு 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 வென எங்கிருக்கும் காத்து அங்கு அடிக்குமா கெடுக்குமா? வழிக்கு போல உன் வீடு வழிகள பள்ளம் மேடு வரப்பு மேடு வயலோடு பறந்து போவேன் பாரு.
அதிசயமான பெண்தானே
புது சுகம் தேடி வந்தேனே,
நீ, அதிசயமான பெண்தானே.
புது சுகம் தேடி வந்தேனே.
போவோமா
ஊர்கோலம்
உலகம் எங்கெங்க
கொட்டுகிற அருவியும் எட்டு கட்டும் குருவியும் அடடடா அதிசயம்.
கற்பனைகள் மீதக்குது கண்டதையும் ரசிக்குது இது என்ன ஒரு சுகம்.
இதில் என்ன ஒரு சுகம்
ரத்தினங்கள் ஜொலிக்குது முத்துமணி தெரிக்குது நடந்திடும் நதியிலே.
உச்சந்தால குளிருது உள்ளுக்குள்ள மயங்குது எனக்கொன்னும் புரியலே.
கவிதை பாடும் காவேரி அருகில்
சதையை போட்டு ஆடும்.
அணைகள் நூறு போட்டாலும் அடங்கிடாமல் ஓடும்.
போதும் போதும் உன் பாட்டு,
புறப்பட போறே பாட்டு,
போதும் போதும் உன் பாட்டு.
புறப்பட போறே பாட்டு, போவோமா
ஊரோலம்
பூலோகம்
எங்கெங்க.
எங்கெங்கும்.
அம்மாவுக்கு வணக்கம்.
என்ன ஒரு பணிவு! ஆனா இந்த பணிவு ரொம்ப பயமா இருக்குடி.
ஆனா பப்புன் டான்ஸ்லயே விட மாட்டேங்கிறேன், நந்தவனத்திலே விட.
ஏன்னா வாழ்க்கையில பணிவு இருக்கணும் தான், பணிவோடு சேர்ந்து துணிவு இருக்கணும் தான்.
வணக்கம்.
ஆனா பணிவு ஓரளவு தான் இருக்கணும்.
துணி
முக்கியமா இந்த காலில் அடிக்கடி காலில் விழுவாங்க, அவங்கள மட்டும் தயவு செய்து நம்பிடவே நம்பிடாதீங்க.
பனி நிறைய. ஆமா
எப்ப காலை வாரி விடுவாங்கன்னே தெரியாது. அது மாதிரி தலைக்கு மேலே தூக்கி வச்சு பேசுவாங்க, அவங்களையும் நம்பவே கூடாது.
ஆமாம்மா.
தலைக்கு மேலே இந்த பூசணிக்காவை தூக்குவோம், கடைசியில் என்ன பண்ணுவோம்? போட்டு உடச்சு விடுவோம் பாருங்க. அது மாதிரி விநாயகர் சதுர்த்தி அதுமா விநாயகரை தூக்கிட்டு ஊர்வலமாக சுற்றுவோம். மூணு நாள் வச்சு நல்லா சாமி கும்பிடுவோம்.
ஆஹா
அந்த மூணாவது நாள் முடிஞ்சதும் ஊர்வலமாக தூக்கிட்டு போய் என்ன பண்ணுவோம்? நல்லா ஆத்தோ கிணறோ பார்த்து போட்டு உடச்சி போட்டு வீட்டுக்கு திரும்பி போயிடும். அப்போ எதையுமே உயர்வாக நினைக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். சரி இருக்கட்டுமா.
சரிம்மா சரிம்மா.
நல்லா அருமையான வணக்கம்மா.
அம்மா வணக்கம்மா. அப்பா என்கிட்ட சொன்னாருமா, உங்கள் ரெண்டு பேரும் கூட்டிக்கிட்டு இதான் முன்னாடி ஒரு குரூப்பு பழனி பாத யாத்திரைக்கு போய்கிட்டு இருக்கு, அதில் போய் ஜாயிண்ட் ஆகிக்கிற சொன்னார்.
ஆ என்னம்மா சொன்னாரு? எங்கே? ஆ இவட்ட தாண்டி பணம் நிறைய.
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோ.
ஏன்னா முதல்ல இந்த பாத யாத்திரை உருவானதே யாருனால அப்படின்னு கேட்டீங்கன்னா இடும்பன் என்று சொல்லப்படக்கூடியவர்னால தான். அது எதனால உருவாச்சு, எதனால நம்ம பாத யாத்திரை போறோம் அப்படிங்கிறதெல்லாம் அவர் வரும்போது பேசுவோம்.
அது அப்புறம் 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 அப்புறம்
இவகிட்ட தான் பணம் காசு நிறைய இருக்கு போலடி.
ஆமாம்மா நல்லா பாருங்க, எங்கே ஆளுக்காச்சு ஜுவல்லரியில் போய் வாங்கியிருப்பா போல.
எங்க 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 வரைக்கும் தொங்க விட்டுருக்கா பாரு.
இன்னும் ஒரு அடி தொங்குனா இங்கே வந்துடும், தொடக்க
எங்க
சரி என்ன தேடி சொல்ற?
இல்லைம்மா, இந்த ஒரு அடி தொங்குனா இங்கே முட்டிக்க வந்துரும்மா.
ஆஹ் அது அதெல்லாம் எதுக்கு தெரியுமா அப்படியெல்லாம் போடுறது?
பூரா கவர் பண்ண கவர் பண்ண கவர் பண்ண.
மயக்கிறதுக்குடி.
பாதி ஆடை பாதி.
ஏச்சு ஏச்சு வாயில விட்டு
எல்லாம் பா. ஏ சரி வாங்க. சரி அப்பா ஏதாவது சொல்லி அனுப்பினாரா?
ஆமாம்மா.
என்ன சொன்னாரு?
ஆமா, பூரா காட்டுக்கு காவலுக்கு போய் சொன்னாரு.
காட்டுக்கா? நீ காட்டுக்கு போயிருக்கியா?
எப்ப பாருமா அம்பா என்னமே போய் கவலை பாரு கவலை பாரு கவலை பாரு.
அப்பா உன்கிட்ட தானே வந்தாரு.
சின்ன பிள்ளைலாம் சேர்ந்துருக்கோம்ல, விளையாடுவோமா?
ஆ விளையாடுவோமா?
ஏ ஏ கோயில நம்ம ரெண்டு பேரும் கீழே மண்ணை குமிச்சுக்கிட்டு மூத்திரம் பெஞ்சு பணியாரம் சுட்டு விளையாடுவோமா?
உனக்கு என்னென்ன விளையாட்டு தெரியும்?
எனக்கு அந்த விளையாட்டுலாம் பிடிக்காது.
பொடி தண்ணியில் சுடுற பணியாரம் கார் ரூபாய்க்கு கேட்குறாங்க, மூத்திரத்தில் சுடுற பணியாருக்கு மூணு ரூபாய்க்கு கியூவில் நிற்கிறாங்க.
என்ன சொல்ற?
ஆ இல்லைன்னா கிச்சு கிச்சு தமிழ் விளாடுமா? நல்லா இருக்க முடி. ஏய் நான் சொல்கிறேன் கேளு, நீ அங்கே உட்காந்துக்கிருவ, காலை கட்டிக்கிறேன்னு, நான் எதற்கு உட்காந்துக்கிருவேன், நானும் காலை கட்டிக்கிருவேன், மண்ணை குமிப்பேன், இங்கேருந்து நெட்டாக நீட்டி விடுவேன்
ஆஹா.
என்னத்த
மண்ணத்தேன், இங்கேருந்து குச்சியை எடுத்து மண்ணுக்குள்ளே சொருகுவேன், சொருகுனோடனே நீ ஆ பொத்திடுவேன், நான் விரல விட்டு நோண்டுவேன், குச்சி கைக்குவேன், வந்துச்சான்னு கேட்பேன்.
நான் கப்புடு பொத்திருவேன் பொத்திருவேன். கண்டுபிடிக்கணும். என்னது
குச்சி நீ வரலேன்னு சொல்லணும், வந்துச்சுன்னு சொல்லக்கூடாது. வந்துச்சுன்னு சொன்னால் குடும்பம் கொண்டியே தூக்கிடுவேன். இன்னைக்கு நிறைய குடும்பம் அப்படித்தான் மெயின்டைன் ஆகி.
அண்ணே நாங்க என்ன பண்ணணும்? நாங்க
நீங்க அப்படியே பொழந்துக்கிட்டு வாயை பொழந்துக்கிட்டு பார்த்து வாணியை வடிக்க வேண்டியதான்.
ஏய் என்னடி பேசுற?
சரிம்மா, கும்மி சொல்லுங்கம்மா.
நான் ஒரு விளையாட்டு சொல்லட்டுமா? அந்த காலத்துல எல்லாம் நல்ல உடல் ஆரோக்கியத்துக்கும் உடற்பயிற்சியாவும் என்ன விளையாட்டு தெரியுமா விளையாடுவாங்க?
ஆ உலக்க குத்துவாமா?
அடிச்சு விளையாடுவாங்க.
ஆ கும்மி கும்மிய சொல்றாங்க அம்மா.
கும்மி அடிச்சு விளையாடுவாங்களே. உனக்கெல்லாம் உனக்கெல்லாம் கும்மி அடிக்க தெரியுமாமா?
ஆ அம்மா கும்மி அடிப்பேம்மா, ஆனா எனக்கு இடுப்பு வலிக்குமே அம்மா.
ஏய் பொய் சொல்லாதடி.
இவ
அப்படியே முகத்தை ரொம்ப பவ்யமா வச்சுக்கிற, இந்த பவ்யமா வச்சுக்கிற பிள்ளைகளை தான் நம்பவே கூடாது.
இவ இவ ஆ போடுங்கம்மா போடுங்கம்மா போடுங்க.
சரி இருக்கட்டும், எப்படியெல்லாம் கும்மி அடிக்கணும் தெரியுமா? எங்க நான் பாடுற பாட்டுக்கு கும்மி அடிங்க.
ஆ போடுங்க சார் போடுங்க.
என்னையெல்லாம் நம்பலாம், நம்பலாம்.
இவ்வளவு நம்ப கூடாது.
பக்கத்துலயே உட்காந்து பேசுறவங்கள தான் நம்ப முடியாது.
சரி யாரையும் நம்பாதீங்க வாழ்க்கையில. தன்ன நானினம் தன்ன நானினம் தன்ன நானினம் தன்னானே தன்ன நானினம் தன்ன
நன்னாதீனம் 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 நன்னானே
தன்ன நானினம் தன்ன நானினம் தன்ன நானினம் தன்னானே.
நன்னாதீனம் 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 நன்னானே.
ஊருக்கு தெக்கிட்ட ஒத்தாள மரமங்கால நிக்கிற ரசம்மா, யாருக்கும் சொல்லாம மாமனு வராண்டி மயங்கி சத்துரா கேளம்மா. இழுத்து கிண்டுற கெப்ப களி போல மனசு கிண்டுது தன்னாலே, இருட்டுக்குள்ளார பேசுற சங்கதி இங்கன வருது முன்னாலே. அட பொங்குற பொங்குற ஆசையில பொண்ணு நிக்கிறா நிக்கிறா ஏக்கத்தில, அட சுத்துற
பொங்குற பொங்குற ஆசையில அடி பொங்கி திங்கிற வேலையில
அட சுத்துற சுத்துற ஆசையில மாமே நிக்கிறா நிக்கிறா வேகத்தில. தன்ன நானே
நானின தன்னானே நானின தன்னானே.
எட்டு கஜ சேல தானா இறங்குது கீழே, எட்டு வச்சு நீ நடந்தா மயக்கம் தன்னால, விட்டு விட்டு காய்ச்சல் லேசா அடிப்பது போல, எட்டு வச்சு நான் நடந்தா மயக்கம் தன்னால. அட சுத்துற சுத்துற நோக்கத்தில மாமே சுத்துற சுத்துற ஏக்கத்தில. அட
கொட்டையாட
நகத்து நகத்து காதல் கிளி சத்தம் கேக்குது கேக்குது காதுல. அட என்ன சொல்ல எப்படி சொல்ல என்னமோ என்னமோ நடந்து போச்சு. குளிச்ச மேலு துவண்டு போச்சு மறுபடி குளிக்க. அட குதிச்ச கோபம் அடங்கி போச்சு அவனையும் நினைக்க. அட ஊருக்கு தக்கிட்ட ஒத்தாளமா அங்கால நிக்கிற ரசமா யாருக்கும் சொல்லாம மாமனு வாராண்டி மயங்கி சத்துரா கேளம்மா. இழுத்து கிண்டுற கெபக்காளி போல மனசு கிண்டுது தன்னால. அட இருட்டுக்குள்ளார பேசுற சங்கதி எங்கான வருது முன்னால. அட பொங்குற பொங்குற ஆசையில பொண்ணு நிக்கிறா நிக்கிறா ஏக்கத்தில. அட சுத்துற சுத்துற நோக்கத்தில மாம நிக்கிறா நிக்கிறா வேகத்தில. தன்னன நானினம் தன்ன காட்டு பூவாசம் வீசி சிரிச்சதுனால காத்துப்பட்டு சாகிதம்மா காஞ்ச மரம் போல. ஊத்துக்குள்ள மீறி தானா ஊரு தண்ணி போல. ஏத்துக்கிட்ட ரெண்டு மனசும் பொங்கி வரும் மேல. அட சுத்தன வேகமும் சுத்திக்கிட்டு வந்து எங்குது எங்குது தன்னால. அட சுத்துற சுத்துற நோக்கத்திலமா சுத்துற சுத்துற வேகத்திலே. தன்னன நானினம்
நன்னானே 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 நன்னானே
தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே.
அப்பா மகிழ்ச்சியா இருக்குமா? பறவைலாம் வந்துருச்சான். ஒரே விரட்டு.
பறவைகளை விரட்டிடுவோமா?
ஆ ஆமாம்மா. அம்மா இன்னொரு விஷயம்மா,
அழுளும் ஆளோள் என்னம்மா என்ன ஒரு விஷயம் சொல்ல போற?
பாத யாத்திரை குழு பூரா அம்மா அம்மாவை லேசாக ஆட சொல்கிறாங்கம்மா. பாவம்மா போயிட்டு பாவம்மா.
நாங்க அடிக்கலப்பா.
அம்மா என்னம்மா கொண்டு போக போகிறாங்க? இல்லை நம்ம தான் என்ன கொண்டு போக போகிறோம்?
இந்த சம்பவத்துக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லை.
ஆமாம்மா, இந்த நாடகத்துக்கு உங்களை ஏமா சிறப்பாக. ஆ
அம்மா ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கணும். காலம் கருதி எந்த ஒரு தொழிலுமே செய்யணும்.
ஆ ஆமாம் ஆமாம்,
காலம் போனதுக்கு அப்புறம் தொழில் செஞ்சுக்கிட்டே இருந்து என்ன பயன் இருக்கு இல்லையா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிம்மா, இஷ்டம்னா இஷ்டம்னா நாலு குத்து, இல்லைன்னா பேசாமல் போக வேண்டியது.
ஏ என்ன தெரியும் சொல்ற?
ஆட்டம் தான். ஆ ஆ ஆ
ஏய் இப்படி கிடையாது. எப்படின்னா ஒரு நாட்டுக்கே தலைவீடி நானு. நான் ஆடு ஏற்கனவே என் நாட்டு மக்கள்லாம் ஆடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா. இல்லைம்மா தலை.
இதுல தனியா நான் வேற ஆடணுமா?
நாட்டோட தலைவியே ஆடாட்டி நாங்க ஆடி என்ன புண்ணியம்?
நீ ரொம்ப நாள் ஆடுறேன்னு நினைக்கிறேன், அப்படிதானே?
ரொம்ப நாளாவே தான்.
சரி இருக்கட்டும், ஆடியே ஆகணும் அப்படித்தானே?
சரிம்மா போடுங்க.
சரி எல்லாம் எல்லாம் அந்த இறைவன் மேல பாரத்தை போட்டுட்டு.
பாரத்தை தூக்கி தலையில போட்டு ம் சப்பு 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 சப்பு.
ஆமா ஆளுளும் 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 சோ ஆளோளுமே சோ ஆளோளும் சோ ஆளோளுமே.
போடு.
ஏ ஆ ஆ ஏ ஏ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ம் ஏ.
சின்ன சின்ன சிட்டுகளா செம்பருத்தி கூட்டங்களா.
போடு போடு.
இந்தாடி வா ஆட சொன்னா ஆடிக்கிட்டே இருப்போம் போல இருக்கு.
சூப்பர்மா. ஆமாம்மா, லேசா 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 கை தட்டலாம்ல.
சரி இருக்கணும். ஏன்னா
ஆ உங்களுக்காண்டி.
ஏன்னா ஒரு கலைஞனுக்குள்ளாக எவ்வளவு துன்பம் இருந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரி, மேடை ஏறிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு உடல்நிலையே சரியில்லாத நிலைமையாக கூட இருக்கலாம்.
ஆ ஆமாம் போச்சு. ஆமாம்,
மேடை ஏறிட்டோம் அப்படின்னா மக்களை மகிழ்விக்கணும் அப்படிங்கிறதா
வீட் வீட்டில் விளக்க மாத்திர கூட பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்கிட்டு வந்துருக்கலாம்.
அது என்ன
ஆ சொல்ல முடியாது, அதை போய் ஊரில் சொல்ல முடியுமா? ஏற்றுக்குருவாங்களா?
அதனாலதான் எம்எஸ்பி அவர்கள் வந்து ஒரு பாடலை அருமையாக எழுதியிருப்பாங்க.
ஆ
ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், அவன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகளும் அழுவது ஏது, பறவையும் மனம் அறியாது, போர்க்களம் நீ போகும் போது உன் வைப்பதை காலறியாது.
காலடியாது
மகனே
மகனே
காற்றுக்கு போய் வருவது ஏது, கிடையாது கிடையாது, கலைக்கொரு தோல்வி கிடையாது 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 அப்படிலாம் எழுதியிருக்கிறாரு.
கிடையாது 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 கிடையாது.
அதனால பறவைகள்லாம் போயிருச்சா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக போல.
ஆமா,
என்ன காரணம் அப்படின்னு தெரியல.
இந்த எந்த குறை?
அதனால நான் உள்ள போய் காவலை பார்க்குறேன், நீங்க இங்க இருந்து காவலை பாருங்க.
சரிங்கம்மா
யாராவது வந்தாங்க அப்படின்னா நீங்களும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு என்னையும் ஆசி பரிச்சை படுப்பீங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
அவ்வளோ.
ஆலோலம் சோ.